ஆண்டாளுடைய திவ்ய பிரபந்தமாகிய திருப்பாவையில் கண்ணனை மணிமண்டபத்தில் சிம்மாசனத்தில் அமர வைத்தாள் ஆண்டாள். கிருஷ்ணன் கேட்கின்றார், நானும் மண்டபத்திலிருந்து சிம்மாசனத்தில் அமர்ந்து விட்டேன், இப்போவாவது நீங்கள் வந்த காரியத்தை சொல்லுங்கள், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பகவான் கேட்க, ஆண்டாளுடைய திருத்தகப்பனாரான பெரியாழ்வார் பல்லாண்டு பாடியே பிரசித்தி அடைந்தவர். கண்ணனுடைய திவ்ய தரிசனத்தை முதலில் அடைந்தபோது பல்லாண்டு பல்லாண்டு என்று பாடியதால் தன்னுடைய தகப்பனாருடைய வழியை ஒட்டி தானும் கண்ணனுடைய திருவடித்தாமரைகளுக்கு போற்றி பல்லாண்டு பாட வேண்டும் என்று ஆண்டாள் தீர்மானித்த ஆண்டாள் நாச்சியார் பாடக்கூடிய போற்றியாகிய பல்லாண்டு பாசுரம் இன்றைய தினம். பகவானுடைய ராமாவதாரம், அதற்கு முன் எம்பெருமான் எடுத்த திரிவிக்கிரமாவதாரம், தற்போது அமர வைத்திருக்கக்கூடிய கண்ணனுடைய லீலைகள் அனைத்தையும் ஒருங்கே சேர்த்து ஆண்டாள் போற்றி பாடுகின்றாள். அன்றி உலகமளந்தாய் அடிபோற்றி. கண்ணா, நீ செய்த பல சேஷ்டிதங்களிலேயே முக்கியமான ஒன்று தசாவதாரத்திலே நீ வதம் செய்யாத ஒரு அவதாரம். மகாபலி சக்கரவர்த்தி உன்னோடு யுத்தம் செய்யவில்லை, நீயும் மகாபலி சக்கரவர்த்தியோடு யுத்தம் செய்யவில்லை. திருப்பாவையிலே அழகான அடி இந்த அன்றி உலகமளந்தாய் அடி போற்றி. அதாவது தத்துவம் என்னவென்றால், ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையை முப்பது பாசுரங்களாக எழுதும்போது மூன்று பத்து பாசுரங்களாக பிரித்து கொண்டாள் என்று வியாக்கியான கர்த்தாக்கள் கூறுவர். காரணம், மகாபலி அடைந்த பேரை தானும் அடைய வேண்டும் என்று ஆண்டாளுக்கு ஆசையாம். மகாபலிக்கு எதனால் பேரு? மூன்றடி மண்ணை வாமனனுக்கு தானமாக கொடுத்தான். அதனால் இன்றும் நாம் மகாபலியை போற்றுகின்றோம். ஆண்டாள் நாச்சியார் நினைத்தால் நாமும் திருப்பாவையாகிய திவ்ய பிரபந்தத்திலே அந்த மகாபலி சக்கரவர்த்தி மூன்று மண்ணை அடியாக கொடுத்தான், நாம் மூன்று தமிழடிகளை அவனுக்கு தானமாக கொடுப்போம் என்று ஒவ்வொரு பத்து பாசுரங்களிலேயும் ஒவ்வொரு அடியை தானமாக கொடுக்கின்றாள். அந்த வகையிலே முதல் பத்து பாசுரங்களிலே மூன்றாவது பாசுரம் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, இரண்டாவது அடியை அம்பரமே பாசுரத்தில் அம்பரமூடருத்துளர்ந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் இரண்டாவது அடியை சமர்ப்பிக்கின்றாள். இதோ மூன்றாவது அடியை இன்று சமர்ப்பணம் செய்துவிட்டால் மகாபலி அடைந்த பேரை புகழை தானும் அடையலாம் என்று அன்றி உலகமளந்தாய் அடி போற்றி. உன்னுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு. கண்ணா, அன்று நீ மகாபலி சக்கரவர்த்தியை அடக்குவதற்காக மூன்று உலகங்களையும் அளந்தபோது யாரும் உனக்கு பல்லாண்டு பாடவில்லை. ஜாம்பவான் இருந்தார், முப்பத்து முக்கோடி தேவதைகள், பிரம்மா, தேவகணங்கள் எவரும் பல்லாண்டு பாடவில்லை. அன்று விட்ட பல்லாண்டை இன்று பாடுகின்றேன். அன்று அவர்கள் பாடவில்லை, இன்று அன்று உலகம் அளந்ததற்காக இன்று போற்றி. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. எவன் வாமனனாக வந்து திருவிக்கிரமனாக வளர்ந்து மூன்றடியும் வளர்ந்தானோ அதே எம்பெருமானான நீ ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியாக அவதாரம் செய்து தேவதைகளுடைய நலனுக்காகவும் உலக நலனுக்காகவும் நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்கு ஞாலம் ஏழுமாய் நடந்தமை குலுங்கவோ என்று உன்னுடைய திருவடி நோக பாதுகைகளையும் பரதனுக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு தண்டகாரண்யத்தில் இருந்து இலங்கை வரை ராவணனை அழிப்பதற்காக நீ உன்னுடைய திருவடிகளால் நடந்தாயே, அந்த திருவடிகளுக்கு சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் நடந்து ராவணனை அழித்த அந்த திரள் இருக்கின்றதே, இவ்வளவு தூரம் நடந்து வந்து பகவான் வேகமாக யுத்தம் செய்து இவனை அழித்தானே என்று உனக்கு கண்ணெச்சில் திருஷ்டி தோஷம் வந்துவிடுமோ என்று அந்த உத்தமம் அமர்த்தமம் அமைத்ததோர் ஓர் எழில் கணையால் அத்திரவர் அரக்கர் முடி பத்துமொரு கொத்தன உதிர்த்த திரளோன் என்று சுவாமி தேசிகன் வர்ணித்தபடி நீ அந்த ராவணனை அழித்த திரள் இருக்கின்றதே, பராக்கிரமம் இருக்கின்றதே, அதற்கு பல்லாண்டு போற்றி. செற்ற அந்த செற்றார் திரளழிய சென்று சிறு செய்த அந்த திரளுக்கு போற்றி. அன்னி உலகமளந்தாய் அடி போற்றி. சென்னங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. அடுத்ததாக நீயே கண்ணனாக அவதரித்தாய், பொன்னச் சகடமுதைத்தாய் புகழ் போற்றி. உனக்கு தாயார் தகப்பனார் நாமகரணம் செய்யும் முன்பே, பெயர் வைக்கும் முன்பே சகடாசுர பஞ்சனாய நமகா என்று உன்னுடைய திருவடியானது அனுகிரகத்தையும் செய்யும், பாகவத விரோதிகளுக்கு நிக்கிரகத்தையும் அவர்களை அழிக்கவும் செய்யும் என்பதற்கு ஒரு உதாரணமாக அந்த தாலை நிமிர்த்து சகடத்தை சாடிப்போய் என்று அந்த சகடத்தை எட்டி உதைத்தாயே, அதற்கு ஒரு பல்லாண்டு. சகடத்தை உதைக்கும் போது பொன்ன சகடமுதைத்தாய் புகழ் போற்றி. கோபிகைகளான நாங்களெல்லாம் உன்னுடைய புகழை வர்ணித்தோம், அந்த புகழுக்கு பல்லாண்டு. கன்று குணிலாய் எறிந்தாய் கடல் போற்றி. கபித்தாசுரன் என்ற ஒரு அசுரன், வத்சாசுரன் என்ற ஒரு அசுரன், ஒருவன் விளாம்பழமாகவும் ஒருவன் கன்றாகவும் வந்து கண்ணன் மாடை மேய்க்கும் போது ஒன்று கன்றுக்குட்டியானது அவனை மோதி அழிக்க வேண்டும், அல்லது அந்த கன்றுக்குட்டி கண்ணனை தள்ளிக்கொண்டே வர மரத்தின் மேலே இருக்கக்கூடிய விளாம்பழம் கண்ணனுடைய தலையிலே விழுந்து அவனை அழிக்க வேண்டும் என்று இவர்கள் திட்டம் தீட்டியிருக்க, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. அந்த கன்றை எடுத்து கண்ணன் தன்னுடைய இரண்டு கைகளாலும் நான்கு கால்களை சுற்றி விளாம்பழத்தின் மேல் அடித்து ஒரே சமயத்திலே அவர்கள் இருவரையும் அழித்தாயே. இந்த திவ்ய சரித்திரத்தில் எதற்கு பல்லாண்டு தெரியுமா? கழல் போற்றி. நீ அந்த கன்றை தூக்கி எறிய வேண்டுமென்றால் உன்னுடைய கால்களை பாதங்களை அழுத்தி பூமியிலே நீ நின்று கொண்டு எறிந்தாயே, அந்த கழல்களுக்கு பல்லாண்டு. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. கோவிந்தன் நாமகரணம் செய்வதற்கு காரணமாக இருந்தது இந்த ஒரு விருத்தாந்தம். எவனுக்காக நீ அவதரித்தாயோ, எந்த இந்திரனுக்காக நீ யாதவ குலத்திலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ, அவன் அதை அறியாமல் உன்னையே பரீட்சை செய்ய கல்மாரி பொய்தான். நீயோ குன்றையே குடையாக எடுத்தாய். குன்றமேந்தி குளிர்மழை காத்தவன் என்று மங்களாசாசனம் செய்யப்பட்டாய். அவ்வாறு குன்றை தூக்கி நின்று கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே இந்திரனானவன் தன்னுடைய தவறை உணர்ந்து ஓடி வந்து உனக்கு பாலால் அபிஷேகம் செய்து அதோடு நிற்காமல் கோவிந்தன் என்ற ஒரு நாமகரணத்தையும் செய்தான். அந்த கோவிந்த நாமகரணம் அன்றோ அதே குன்றே இன்று திருமலையாக நிற்க உனக்கும் அங்கே ஒரு கோவிந்தன் என்ற பெயர் வந்தது என்று பின்னால் வந்த பெரியோர்கள் பாசுரத்திற்கு வியாக்கியானமாக கூறுவார்கள். அவ்வாறு இந்திரனை மந்தித்த குணம் இருக்கின்றதே, அந்த குணத்திற்கு பல்லாண்டு. குன்று குடையாயெடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகைகெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. உன்னுடைய தகப்பனார் எப்போதும் வேலை வை வேலை கையிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர் கூர்வேல் கொடுந்தொழிலன். ஆகையால் அந்த பரம்பரை தர்மம் நீயும் வேலை வைத்துக் கொண்டு எல்லோரையும் காப்பாற்றுகிறாய் போலும் என்று பகைகெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் உன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான். இவ்வளவு பல்லாண்டு பாடியது எதற்காக? நாங்கள் அனைவரும் எப்போதும் உன்னுடைய திருவடியே தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். உன்னைத் தவிர எங்களுக்கு கதி கிடையாது. உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். இன்று யாம் வந்தோம் இறங்கு. அன்று நாங்கள் வரவில்லை, நீ செய்த காரியத்திற்காக பல்லாண்டு பாடினோம். ஆனால் இன்று உன்னுடைய திவ்ய சேவையை இந்த மணிமண்டபத்திலே சிம்மாசனத்திலே பல்லாண்டு பாடி சந்தோஷத்திலே ஆனந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால் அபலைகளான எங்களுடைய வார்த்தைக்கு இறங்கி எங்களுடைய கோரிக்கையை நீ ஏற்றுக்கொண்டு அனுகிரகிக்க வேண்டும் என்று போற்றி பாசுரமாக பல்லாண்டு பாசுரமாக அமைவது அன்றி உலகமளந்தாய் என்ற இன்றைய தின பாசுரம்.